ஆண்டவர் விரும்புவது. இது இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் விரும்புவது, ஆண்டவர் எண்ணற்ற காரியங்களை விரும்புகிறார். அதில் குறிப்பிட்ட சில காரியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஓசையா அல்லது ஓசியா ஆறாம் அதிகாரம் ஆறில் வாசிக்கிறோம். உண்மையாகவே சொல்லுகிறேன், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். மனிதன் பலிகளை ஒப்பு கொடுத்து பலிகளை ஒப்பு கொடுத்து பாவ நிவாரண பலி, குற்றம் நீக்கும் பலி, போஜன பலி, பலவிதமான பலிகளை பழைய ஏற்பாட்டில் ஒப்பு கொடுத்தே இருந்தார்கள். ஆனால் நிவாரணம் இல்லை, மனமாறல, மீண்டும் அவர் வணங்கா கழுத்துனராக இருந்தார்கள். அந்த பலி அவரை திருப்திப்படுத்தவில்லை. ஆகவே தான் இப்படி பலி செலுத்தி அவர்கள் திருந்தாதபடினாலே அந்த பலியை விரும்பாமல் போயிற்று. அதை தான் இங்கே சொல்றார் ஓசியா ஆறு ஆறுல, உண்மையாக சொல்கிறேன், பலியே அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன். கடவுள் தன் பிள்ளைகளுக்கு இரக்கத்தினாலே மன்னிப்பதை அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம். எல்லா மக்களும் மீட்கப்படுவதும் எல்லா மக்களும் மீட்கப்படுவதும் கடவுளை அறிகின்ற அறிவை பெற்றுக்கொள்வதே அவருக்கு விருப்பமாக இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இரண்டில் விரும்புகிறேன் குணமாக, சித்தமுண்டு சுத்தமாக, எல்லோரும் சுகம் பெறுவது ஆண்டவருக்கு ஏதோ உள்ளத்தில் மட்டும் சுகமல்ல, உடலிலும் சுகம் பெறுவது ஆண்டவருக்கு விருப்பமாக இருக்கிறது. லூக்கா பனிரெண்டு நாற்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், மண்ணுலகில் தீயை மூட்டவே வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். மண்ணுலகில் தீ என்பது அக்னிமயமான அபிஷேகத்தை கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர், விசுவாசம் வழியாக பெறுகிற பெந்தகோஸ்தையை தருகிற பரிசுத்த ஆவியானவர். அதை தான் சொல்கிறார், மண்ணுலகில் தீயை மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை கடவுள் விரும்புகிறார். லூக்கா இருபத்தி ரெண்டு பதினைஞ்சில் வாசிப்பது போல பாஸ்கா உணவை, இந்த பாஸ்கா உணவை உண்பதற்கு ஆசை மேல் ஆசையாய் விருப்பமாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கும் அப்படிப்பட்ட விருப்பம் வேண்டும். ஆண்டவர் இரக்கத்தை பெறுவதிலே, ஆண்டவரால் மீட்கப்படுவதிலே, ஆண்டவர் மீட்கப்பட வேண்டும் என்பதிலே, ஆண்டவரை பற்றி அறிய அறிகின்ற அறிவை பெறுவதிலே, அவர் கொடுக்கிற அந்த தெய்வீக வல்லமையினால் சுகம் பெறுவதிலே, ஆண்டுடைய அபிஷேகத்தை அக்கினிமய அபிஷேகத்தை பெறுவதிலே, ஆண்டுடைய திருவிருந்தில் பங்கு பெறுவதிலே நமக்கு விருப்பம் வேண்டும். ஆண்டவரின் விருப்பமும் நம்முடைய விருப்பமும் சந்திக்க வேண்டும். இதை உலகம் சிந்திக்க வேண்டும். இதனால் ஒரு புதிய மனமாற்றம் உலகத்தில் எழும்பும், ஏற்படும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் விரும்புவதை நாம் செய்வோம். ஆண்டவர் விருப்பமான பிள்ளைகளாய் நாம் இருப்போம். நம்முடைய விருப்பத்தையும் கடவுள் நிறைவேற்றுவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.